அரசும் காவல்துறையும் பயந்துவிட்டது. நாம் அவர்களை பயப்பட வைத்துள்ளோம். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் இயக்குனர் பா.ரஞ்சித் பேட்டி. பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலைக்கு அப்புறம் பா.ரஞ்சித் தலைமையிலான போராட்டங்கள் நல்ல பலனை கொடுத்திருக்கு. அரசாங்கமும் போலீஸும் பயந்துருக்கு. இதற்கு காரணம் நாம் தொடர்ச்சியாக போராடினது தான் காரணம். இதன் மூலயமா பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கோட கருத்துக்களும் சித்தாந்தங்களும் கொள்கைகளும் மக்கள்கிட்ட வெகுசனமாக போய் ரீச் ஆகிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் நாம் சோசியல் மீடியாவில் பரப்பப்பட்ட கருத்துக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நாம் இல்லாமல் யாருமே ஆட்சி அமைக்க முடியாது. இவ்வளவு பெரும்பான்மையான மக்கள் வாழறோம். நாம் எதுக்கு பயப்படணும்? யாரை கண்டு அஞ்சணும்? நம்மளை பார்த்து தான் காவல்துறையும் அரசாங்கமும் பயப்படணும். அந்த பயத்தை நாம் உருவாக்கி இருக்கோம். இதுவே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. இவ்வளவு பெரிய தலைவரை கேர்லெஸ்ஸாக விட்டதுனால தான் இந்த படுகொலை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் கூடவே இருந்த நிறைய பேர் தான் இந்த கொலையில் காரணங்களாக இருக்கிறாங்கன்றது நினைக்கும் போது தான் வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட துரோகிகள் கூட ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் எப்படி வாழ்ந்தாருன்றது தான் சந்தேகமாக இருக்குது. எனவே உண்மையான கொலையாளிகள் தண்டிக்கும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்த மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் காவல்துறை போலியாக 4 பேரை சித்தரித்து இவங்க தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு அவங்கள தண்டித்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்படும் வரை இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம். நாங்கள் இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். தமிழ்நாடு முழுக்க பலவிதமான பரிமாணங்களில் இந்த போராட்டம் நடக்கும் அப்படின்னு பா.ரஞ்சித் காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்காரு.